என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்களுக்காக தினமும் இங்கே நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். தீபாவளியை முன்னிட்டு சிறப்பான கூட்டு பிரார்த்தனை அப்பா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்காக தீபாவளி அன்றைக்கி நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் அப்பா கையில் நெய் தடவி சிறப்பான கூட்டு பிரார்த்தனை செய்ய போகிறோம் சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சாய்ராம், நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சாய்ராம் அண்ணா நீங்கள் வீடியோ போடுறீங்களா, எனக்கு வீடியோ வரல சாய்னா. சில பேர் சாய்னா எனக்கு எப்பயாவது ஒரு வாட்டி தான் வீடியோ வருது சாய்னா, எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும்போது உங்கள் வீடியோ எனக்கு தோணுது, நீங்கள் டெய்லி வீடியோ போடுறீங்களா சாய்னா, இப்போ எங்களுக்கு இந்த வீடியோ வரமாட்டுதுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணணும். என்னுடைய வீடியோ வரலன்னு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுங்க சாய்ராம். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னுடைய வீடியோ முன்ன மாதிரி இருக்காது. யாருக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, இல்லை ஒரு துன்பத்தில் இருக்கிறாங்க, ஒரு ஒரு கேள்விக்கு ஒரு பதில் கிடைக்கணும், இல்லைன்னா எனக்கு பிரச்சனைக்கு வழி தெரியணும், அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என்னுடைய வீடியோ இப்போ போகும் சாய்ராம். எல்லாருக்கும் போகாது. அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. என் வீடியோ வரலன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கேள்வியும் இல்லை, தீர்வு தேவையில்லைன்னு உட்காந்துருக்கிறவங்களுக்கு என்னுடைய வீடியோ போகாது. எல்லாருக்கும் பொதுவான வீடியோ நான் போடுறது இப்போ இல்லை சாய்ராம். ஏன்னா இன்றைக்கி ஷிரடியை ஷிரடி பாபாவை பற்றி நிறைய பேர் நிறைய வீடியோ போடுறாங்க. ஷிரடிக்கு போய் நிறைய புது புது இடத்தெல்லாம் எடுத்து போடுறாங்க. புது புது இடத்த தெரிஞ்சுக்கிறவங்களாம் நிறைய வீடியோ அவங்களுக்கு போய் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் தான் சொல்கிறேன், என்னுடைய வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் வராது. அப்பா அது ஏற்கனவே சொல்லிட்டாரு. யாருக்கு பிரச்சனை, யாருக்கு இந்த பிரச்சனையில் தீர்வு வேணும், அவர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய வீடியோ போய் சேரும். இதுதான். ஏன்னா நான் அதுக்கான எந்த முயற்சி எல்லாரும் பார்க்கணுன்ற வீடியோ இல்லை இது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீர்வு கிடைப்பதற்காக அப்பா சொன்ன ஒரு வார்த்தைகள் தான் இது. எனவே நான் டெய்லி வீடியோ போடுவேன் சார். உங்களுக்கு வீடியோ வரலன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கான பிரச்சனை இல்லை, அந்த வீடியோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுதான் உண்மை. எனவே என்னுடைய வீடியோ டெய்லி வரும். நான் வீடியோ போடாமல் இருக்க மாட்டேன். இப்போ நான் வீடியோ போடும்போது இரவு பன்னிரெண்டரை மணி. இன்றைக்கி வியாழக்கிழமை பூஜைலாம் முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்து பன்னிரெண்டு மணிக்கு தான் இந்த வீடியோ போடுறேன் நான். ஏன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் நீங்கள் வீடியோ வரமாட்டேன் சார், நான் எங்களுக்கு வீடியோ வரலண்ணா. வீடியோ வரலன்னா சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு பிரச்சனைக்கான தீர்வு எதுவுமே இல்லை. பிரச்சனை தீர்வுனா கண்டிப்பாக என் வீடியோ வரும். உண்மை அதுதான். ஏன்னா இது எல்லாரும் பார்க்க வேண்டிய வைரலாக போக வேண்டிய வீடியோ எதுவுமே நான் போடுறதில்ல. பிரச்சனைக்கு தீர்வுக்கு மட்டும்தான் அப்பா சொன்ன சில வழிமுறைகள். அவங்களுக்கு யாருக்கு பிரச்சனை இருக்கோ, யாருக்கு வயிற்று வலியோ அவர்களுக்கு தான் மருந்து கொடுக்கணும். எல்லாருக்கும் மருந்து கொடுக்கறது வீண்.
அதேமாதிரி ஷீரடியை பற்றி நிறைய விஷயங்களை நான் கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டேன் சார். எல்லா விஷயத்தையும் போய் அங்கே என்னென்ன பண்ணுறாங்க எல்லாத்தையும் போட்டுட்டேன். என்னுடைய கதை சொல்லிட்டேன், மூவாயிரத்தி எழுநூறு வீடியோ போட்டுட்டு சார் நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனலில் மட்டும். ஆன்மீக சாய் சேனலில் ஆயிரத்தி ஐநூறு அறநூறா தெரியல. எனவே நிறைய வீடியோ பாபாவை பற்றி மட்டும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த வீடியோ வரணுமோ அந்த வீடியோ தான் பாபா காட்டுவார். எல்லா வீடியோ உங்களுக்கு காட்ட மாட்டார். எனவே கவலைப்படாதீங்க. நான் டெய்லி வீடியோ போடுறேன். உங்களுக்கு வீடியோ வரலன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எப்போ பிரச்சனை பாபா கிட்ட உட்காரும் போது என்னுடைய வீடியோ பாபா உங்களுக்கு காட்டுவார். சாய்ராம். ஓம் சாய்ராம்.